ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மீன் கூடையோடு வந்து விட்டேன். நம்ம ஊர்லலாம் மழை பெஞ்சால் மீன் கிடைக்காது, ரொம்ப கஷ்டம். கடலுக்கு போக மாட்டாங்க. இங்கே எப்போவுமே மீன் கிடைக்கிது. மீன் நண்டெல்லாமே டெய்லியுமே கிடைக்கிது. அதனால் கவலையே இல்லை, எப்போ வேணால் மீன் வாங்கிக்கலாம். மண்டேயில் மட்டும் கொஞ்சம் மார்க்கெட்டு இருக்காது, மற்ற டைமில் எப்போவுமே இருக்கும். சூப்பர் மார்க்கெட்லலாம் எப்போவுமே இருக்கும். இருந்தாலும் மார்க்கெட்டில் போய் வாங்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் மார்க்கெட் போய் வாங்கிட்டது. மேக்ஸிமம் சனிக்கிழமை போனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சனி ஞாயிறு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மற்ற நாளை விட. அதனால் மீன் வாங்கியாச்சு இன்றைக்கி. பாறை மீன், வவ்வால் மீன், நண்டு எல்லாமே, இந்த இறால், கனவா எல்லாமே கிடைக்கும் இங்கே. எது வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். சுறா மீனும் நிறைய கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.